நம்மளை காப்பாற்றுகிறது தேவனுடைய கிருபை. இன்னைக்கு வாழ வைக்கிறது அவருடைய கிருபை. எனக்குள்ள எல்லாவற்றையும் கொடுத்ததே அவருடைய கிருபை தான். அவர் கிருபை தான் என்னை தெரிந்து கொண்டு பிறக்க வைத்து வாழ வைத்து தேவையான எல்லாவற்றையும் நம்மளுக்கு கொடுத்து குடும்பமாக என்னை வைத்து அவரை ஆராதிக்க செய்திருக்கிறது. அவர் கிருபை இல்லைனா நீங்களும் நானும் இல்லை. அவருடைய கிருபை இல்லைனா என்றைக்கோ நம்ம மரித்திருப்போம். ஆனால் கர்த்தருடைய கிருபை நம்மளை ரட்சித்து இன்னைக்கு வரைக்கும் அவரை ஆராதிக்க துதிக்க வைத்திருக்கிறது. அவருக்கு நன்றி சொல்லுவோமா?
என்னை காக்கும் தயவே, அணைக்கும் தயவே, எல்லாம் உந்தன் தயவே. என்னை காக்கும் தயவே, அணைக்கும் தயவே, எல்லாம் உந்தன் தயவே. உந்தன் தயவால் நான் வாழ்கிறேன், உந்தன் தயவே என்னை தாங்கிடும்.